வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இன்னைக்கு வெளியில ஒரு இடத்துக்கு கிளம்பியாச்சு.
எங்க போறோம்?
அது எங்க ஒரு அப்பாவோட பேச்சை பார்த்தீங்களா? எங்க போறோமா தெரிஞ்சிருக்கு, அப்பாவுக்கும் தெரியும்.
கேட்க
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். எங்க போறோம் நம்ம வீடியோல போய் சொல்லுவோம்.
ஓ, அப்படி சொல்றியோ? நம்ம உறவு நம்ம கூட வரணும், நம்ம பார்க்கட்டும்.
என்ன உறவுகள் நம்ம கூடயே வந்து நம்ம கூடயே பார்க்கட்டும். சரியா? லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க தயவு செய்து. சரியா? அதே போல பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பிள்ளையார்பட்டி வீடியோக்கு அப்புறம் இப்பதான் எடுக்கும். என்ன
ஆமா, கொஞ்சம் பாப்பாவுக்கு பரீட்சை, அதனால கொஞ்சம் இதாகி போச்சு.
எக்ஸாம் அவளுக்கு 10th போயிட்டாளா, அதனால எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஏற்கனவே நான் ஒரு ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன்.
எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாயிடுச்சு, அதனாலதான்.
இல்லை உண்மைதான். என்னன்னா அந்த ஆரி ஒர்க் சம்பந்தமா நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். பார்க்காதவங்க உள்ள போய் நம்ம சேனலுக்குள்ள போய் பாருங்க. அந்த வேலையா கொஞ்சம் ரொம்ப பிஸியா இருக்கேன். இன்னும் 1 வீக் அப்படிதான் இருக்கும். அந்த ஒரு பெரிய லெவல்ல கான்ஃபரன்ஸ் நடக்குது. அது முடிஞ்சிருச்சுன்னா அந்த கான்ஃபரன்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸ் கிடைக்கும்.
அந்த கான்ஃபரன்ஸை நம்ம வந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
கண்டிப்பா வீடியோ வரும், ஷார்ட்ஸ் வரும், அதுல வராங்க.
பெரிய பெரிய சினிமா ஸ்டார்லாம் வருவாங்க.
அதுல நானும் ஒரு முக்கிய ஒரு ஆளா இருக்கேன். அதை வாங்க வீடியோக்குள்ள. இது வந்து என்னுடைய சொந்த தொழில்ல வந்தது. அதாவது எப்படின்னா சொல்றேன்னா, ஆரம்பத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. யூடியூப் சேனலுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து இது வந்து வந்தது. யூடியூப் சேனலால வந்து அப்படி ப்ரொமோஷன் கூப்பிட்டுருக்காங்களா? அப்படி கிடையாது. இது நம்ம தொழில் நடத்துறதுல அந்த இதுல இருந்து இருக்கிறது. வாருங்க, அப்பவுமே நீங்க வீடியோ பார்ப்பீங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் நாங்க சொல்லுவோம். அப்போ நீங்க பார்க்கத்தான் போறீங்க. என்னென்ன எப்படி அந்த கான்ஃபரன்ஸ் எப்படி கொண்டாடுறோம், என்ன எனக்கு ப்ரைஸ் கிடைக்கும் அப்போ அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பொறுத்து இருந்து பாருங்க. அதுல ஒரு பெரிய லெவல்ல எனக்கு ஒரு ப்ரைஸ் காத்திருக்கு. அதை நீங்க பொறுத்து இருந்து பாருங்க. இப்ப நம்ம எங்க போறோம்னா அப்பாவி அப்பாவை இன்னைக்கு சந்தோஷப்படுத்த போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அப்படியே தொடர்ந்து போய் எடுத்து பார்ப்போம். ஓகேவா?
சரி, நீங்க வாங்க, மழை வந்து அடுத்து ஒரு பாட்டை மழை ஏறிட்டு வாங்க கிளம்புவோம்.
அது விடுது வருது விடுது வருது. உங்க ஊர்ல இந்த மாதிரி மழை வருதான்னு சொல்லுங்க. எங்க ஊர்ல அப்படிதான் இருக்கு கிளைமேட். நேரத்துல இருந்து ஒரு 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 மணி நேரம் வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்கி, அப்புறம் ஒரு ஒரு 10 நிமிஷம் நல்ல மழை பெய்யுது.
மழை வந்து
நல்லா ஸ்ட்ராங் பெஞ்சாலும் 10 நிமிஷம் பெஞ்சாலும் நல்லா ஸ்ட்ராங்கா பெய்யுது. அப்புறம் வெயில் அடிக்கு, இந்த மறுபடியும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வாங்க போவோம். ஆஸ் யூஷுவல் அப்பா வந்து துளசியை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. துளசியை கும்பிட்டு கொண்டு இருக்கிறார். வேண்டிக்கிட்டாச்சா? துளசி பாருங்க, இலை உதிர்ந்துருச்சு பாதி.
நல்லா படர்ந்து நல்லா பெருசா இருந்தது.
இப்போ இலை உதிர்ந்துருச்சு கொஞ்சம்.
அது இப்போ இப்படி ஆயிடுச்சு. நல்லா பெருசா இருந்தது இல்லை என்ன இதாயிடுச்சு.
ஆமாம்,
ஆனா இது தழுத்துரும். இந்த ரெண்டு மழை பெஞ்சிருச்சுல தழுத்துரும்.
மழை பெஞ்சிருக்கல தழுத்துரும்.
சரி,
நம்மளுடைய அது என்னது, ஒயிட் ஹார்ஸ், வெள்ளை குதிரை எடுத்துக்கோங்க.
வாகனம்
ஓகே வாங்க கிளம்புவோம்.
எங்க வந்திருக்கோம்னு தெரிஞ்சிருக்குமே,
எனக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
பின்னாடி பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உறவுகளுக்கு.
ஆமா ஆமா, அது ஃபுல்லா அப்படியே காட்டு.
என்ன ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். அப்பா வந்து அப்பாவி அப்பா எப்பவுமே எடுக்கிற கடை.
வந்து இவர் நம்ம ஃப்ரெண்ட்.
சரியா? என்ன இவருக்கு என்ன வேர் பண்றாங்க டெய்லி அப்படிங்கறத பார்த்து தான் அப்பாவி அப்பா ட்ரெஸ் எடுப்பாங்க.
ஆமா,
ஏ டிஷர்ட் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
உண்மைக்கு நல்லா இருக்குங்க இந்த டிஷர்ட்டு.
ம்.
இந்த கலர் உங்கள்கிட்ட இல்லை,
ஆனா பாக்கெட்டா ரொம்ப சின்ன பாக்கெட்டா இருக்கு.
அது சின்ன சைஸு.
சின்ன பிள்ளைகளுக்கு
உங்க சைஸுக்கு வேற எடுக்கணும். சரியா?
இது பூரா என்னன்னா
ஆமா, எல்லாம் இருக்கும். அதாவது இங்க எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும்.
இந்த கடையில வந்து நான் பிறந்து எனக்கு 5 வயசுல இருந்து இங்கதான் ட்ரெஸ் தச்சுக்கிட்டு இருக்கோம்.
எடுத்துக்கிட்டு இருக்கு. தச்சு இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கு.
இப்ப துணி எடுத்து இங்கே தச்சிருக்கோம்.
இங்கே தைக்கிறது இல்ல.
ஆமா, உள்ள போய் காட்டுவோம் அப்படியே.
அது வந்து இது கடை ப்ரொமோஷன் கிடையாது, தவறா நினைக்க வேண்டாம்.
ஆமா, இது நாங்க கடை பேரே காட்ட மாட்டோம்.
ஆமா, கடை ப்ரமோஷன் கிடையாது. ஆனா பதிவா நாங்க எடுக்கிற கடை. பதிவா நாங்க எடுக்கிற கடை. பாருங்க, இங்க வந்து கலெக்ஷன் நிறைய கிடைக்கும். ஜென்ஸுக்கு ஒன்லி ஜென்ஸ் மட்டும்தான் கலெக்ஷன். ஏகப்பட்ட கலெக்ஷன் கிடைக்கும் இங்க வந்து.
1 பை 1 ஃப்ரீயா?
சரியா? நம்மளுக்காண்டி ஃபேன் லைட் எல்லாம் போட்டு விட்டாங்க அண்ணன். அண்ணனை வந்து வீடியோல காமிக்க வேண்டான்ட்டாங்க.
இந்த ஆமா, 1 பை 1 வாங்கினா 2 வாங்கினா 1 free.
Get buy 2 get 1, ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
ஆமா,
அப்புறம் வந்து இது வந்து கடை ப்ரொமோஷன் கிடையாது, ப்ரொமோஷன் கிடையாது, யாரும் தவறா நினைக்க வேண்டாம்.
நாங்க எப்பவும் எடுக்கிற கடை.
பதிவா எடுக்க அப்பாவி அப்பாவுடைய ட்ரெஸ் மாடல்ஸ் இந்த கடையில இருந்துதான். அப்பாவி அப்பா ட்ரெஸ் இல்ல, உங்க சட்டை நான் ரொம்ப பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இருங்க வரேன்.
டிஷர்ட்.
உங்க சட்டை நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கு காரணம் இந்த கடையில எடுத்ததுதான்.
ஆமா, ம் ம். டிஷர்ட்
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இல்லைன்னா, ஆனா சின்ன சைஸ் நினைக்கிறேன்.
ம், ஆமா, இதுலயே பெருசு கேட்டா தருவாங்க.
பெரிய சைஸ் இங்கிட்டு வாங்க.
ம், அது எதுக்கு அப்பா இப்ப உள்ள வியாபாரம் செய்ய போயாச்சு பாருங்க.
அப்படி
இது வந்து அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு இன்னொரு தாய் வீடு மாதிரி.
லியோ போலோ.
உள்ள வர்றது, ஃப்ரீயா பாக்குறது, அவங்க வாட்டில ஒரு இஷ்டத்துக்கு சட்டை தூக்கி போடுறது, அவங்க பேசுறது, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு ஓனரை போட்டு பாடா படுத்தி எடுத்துருவாங்க. எனக்கு அப்படி தைங்க இப்படி தைங்க அப்படின்னு. என்ன ம், ஜீன்ஸ் பேண்ட் எடுப்போம்.
எனக்கு இப்படி பேண்ட் எடுத்துருமா எப்படி, இல்ல துணி எடுப்போமா? இல்ல இல்ல, இந்த காட்டன் பேண்ட் எடுப்போமா இல்ல துணி எடுத்தப்போமா?
ம், ஒண்ணு துணி எடுத்து தப்போம், ஒண்ணு வந்து காட்டன்ல இந்த இது ஜீன்ஸ்ல எடுப்போம். சரியா?
ஜீன்ஸ்ல எடுத்தா அது இடுப்பு இறங்கிட்டே இருக்கும், அதான் பார்த்தேன்.
சரி பாப்போமே, அதுக்கப்புறம் செலக்ட் பண்ண பிறகு பாப்போமே.
இது என்ன நல்லா இருக்கா?
இப்பவுமே ஏன் முடிவு பண்ணுவானே விடுங்க.
சரி ரைட், வாங்க அந்த சட்டையை பார்ப்போமே.
இப்போ வந்து அப்பாவி அப்பா வந்து இந்த கடை ஓனரே அந்த பாடுபடுத்துவாங்க. ஒரு சட்டை தச்சுட்டு இங்கனா அங்கனா இங்கனா அங்கனான்னு.
ஆமா, கரெக்டா ஃபிட் பண்ண ஃபிட்டிங்கா இருக்கணும்ல.
ஆனா அதுக்கு ஏத்தால சூப்பரா பண்ணி கொடுப்பாங்க. ஸ்டிச்சிங்கும் சரி, துணியும் சரி, கிளாத்தும் குவாலிட்டியா இருக்கும். ஆனா ரேட்டு பட்ஜெட் கொஞ்சம் கூட தான் இருக்கும் மற்ற கடையை விட.
ஆனா துணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்த்து.
ஆனா துணி நல்லா தெளிவா இருக்கும், நல்லா உழைக்கும். ஓகே, வாங்க பாப்போம். வந்து சீக்கிரட்டா காமிக்கணும், வீடியோக்குள்ள கடைசி வந்து பார்க்கணும் உறவுகள்.
அப்படி அப்பா கட் பண்ணுங்க.
ஏன் சஸ்பென்ஸ் வைக்கணும்ல.
சரி, கட் பண்ணுங்க.
ஒயிட் தான் பார்த்துருக்காங்க அப்பா. ஒயிட்டு தான் வேணுமா?
சரி, இது
கலர் எடுப்புமா?
கலர் எதை எடுக்கணும்?
சட்டை பேண்ட் துணி மாதிரி இருக்குல்ல, பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது.
ம்.
இப்போ பலவடியும் சட்டை செலக்ட் பண்ணியாச்சு.
எது எடுக்க? நீ சொல்ல, நீ செலக்ட் பண்ண.
ஓ, நீங்க பாருங்க, நீங்க எல்லாம் பாருங்க, நீங்க எத்தனை பாருங்க, அதுல கடைசி நான் செலக்ட் பண்றேன்.
இல்லம்மா, எனக்கு இந்த இது பிடிக்கும். இந்த இது
ஆ சரி, வேற.
அடுத்து இந்த இது
ஆ அப்பா வந்து 2004ல போறாது. இப்போ 2004ல இப்படித்தான் எடுத்து போட்டது.
எடுங்க. இது வந்து இது எடுங்கப்பா.
இந்தா
சரி, வேற.
செலக்ட் பண்ணுங்க சார்.
ஆ என்னென்ன வேணும்னா செலக்ட் பண்ணுங்க.
எது வேணும் செலக்ட் பண்ணுங்க, நான் அதுல
ஒன்று,
ஆ
ஆ
வேற.
அடுத்தது இது ரெண்டு.
ம்
அந்த ரேக்கை ஃபுல்லா ஆர்டர் பண்ணி ஒவ்வொரு சட்டை தைச்சிருவோமா?
ஆமா, கையப்படி ஃப்ரீயாக தச்சிருவீங்களா?
ஆ அப்படியே தைச்சிருவாங்க. எப்படி எடுத்தாச்சா எடுக்கலையா?
சரி, அப்ப இதுல எடுத்தாச்சு.
சரி, எங்களுக்கு தான் லேட் ஆகுதுன்னா உங்களுக்கும் லேட் ஆகத்தான் செய்யுது. அது எடுப்புமா இது எடுப்புமான்னு குழப்பிக்கிட்டு என்ன.
எடுத்தாச்சு, தைக்க கொடுக்கணும்.
அந்த சட்டை
அதுகிட்ட வேண்டாம், அது பார்த்துக்கிடுவோம்.
ஏன்? அதையும் ஒன்று எடுத்தீங்கன்னா எனக்கு அப்படியே அதுக்கு வச்சா எனக்கு எடுத்துக்கிடுவேன்.
இல்லை, இருக்கட்டும்.
எப்படி ஐடியா பார்த்தீங்களா?
இது 1.30 தானே?
இல்லை, 140 தான். ரெண்டுமே உங்களுக்கு 140 தான். செக்குடு பேட்டர்ன் தான்.
சரி,
எடுத்து முடிச்சாச்சா?
எடுத்தாச்சு, கிளம்பலாம்.
போமா, போயிட்டு வந்தாச்சு. அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்தாச்சு. எங்க போனா
பட்ஜெட் எனக்கு எகிரிட்ட
பெரிய ஆளு நம்மள சொல்லிட்டு இன்னைக்கு உட்கார்ந்து உட்கார்ந்து நல்லா சூப்பரா எடுத்துட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ட்ரெஸ் எடுத்தாச்சு, சூப்பரா எடுத்தாச்சு. எதுக்கு எடுத்திருக்கோம்?
ஏமா, பட்ஜெட்டை எகிர வச்சதே நீ தானம்மா?
நானா?
ஆமா,
அப்படியா? இல்ல, அதுலயும் ஒண்ணு என்ன தெரியுமா காவியா, அப்பா வந்து பயந்துட்டாங்க. என்னன்னா, எங்க நம்மளுக்கு கூட நான் இன்னொரு சட்டை எடுத்துக்கோங்கன்னு சொல்லுதேன், என்ன நம்மளுக்கு எடுத்தா இவளு அங்க போய் நின்னுகிட்டு இவளுக்கு எடுக்கல, சுடிதார் சேலை எடுக்கல, இவளுக்கு கூட எடுத்துருவாளோ அப்படின்னு நினைச்சாங்களோ என்னமோ தெரியல.
ஏ
ஆனாலும் நான் எடுப்பேன், எடுக்காம இருக்க மாட்டேன்.
இப்போ ஃப்ரேமுக்குள்ள வாங்க, ஃப்ரேம் விட்டு போக கூடாது.
எடுத்து போ, எடுத்து போ,
ஓகேவா?
எடுத்து போ.
ம்.
சரிதா. இப்போ டயர்ட் ஆயிட்டோம்.
ஆ.
அலைஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு கொஞ்சம் வேலைகள் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு.
என் ட்ரெஸ் அடுத்தடுத்து வரும் பாருங்க, புது ட்ரெஸ்.
ஆமா, புது ட்ரெஸ் வரும். ஒரு ட்ரெஸ் வந்து நெக்ஸ்ட் வீக் வேர் பண்ணிடுவாங்க. அடுத்த ட்ரெஸ் வந்து சஸ்பென்ஸ். அது என்னன்னா மார்ச் 8ல தெரியும், மார்ச் 20க்கு அப்புறம் தெரியும். என்ன, மார்ச் 20ல இருந்து மார்ச் 31 வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ட்ரெஸ் ஆமா.
மார்ச் 20 டு அதாவது மார்ச் 31 வரைக்கும் உள்ள நான் இடைப்பட்ட ஒரு தேதியில வரும்.
ம்.
அந்த தேதியை கண்டுபிடிங்க. அது என்னன்னு நான் இப்ப சொல்லிடுறேன். எங்களுக்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரி வருது.
என்ன தேதின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
அது தேதின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, ஒரு கெஸ் பண்ணுங்க. என்ன யார் கிட்டக்க கொஞ்சம் தொட்டு வரான்னு பாப்போம். நான்
31 வரைக்கும் வேணாம், 20ல இருந்து.
இல்ல இல்ல நான் குழு கொடுத்துட்டேன்.
ஓ சரி, ஓகே.
20ல இருந்து இது வரைக்கும் 31 வரைக்கும் அதுக்குள்ள மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி தான் வருது. அதுக்கு தான் போய் அப்பாவுக்கு போய் இப்போ ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். எனக்கு வந்து ஏன் அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டோம்னு சொல்லுங்க அந்த காரணத்தை.
என்னுடைய ட்ரெஸ் மாதிரியே இந்த அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது தான்.
அம்மாவா?
வேற என்ன?
அப்பாவுக்கு எடுத்து, ஏன்னா எனக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேட்சா அப்பாவுக்கு சட்டை பார்த்தா அமைய மாட்டேங்குது. அப்பாவுக்கு சட்டை அமைய மாட்டேங்குது. உடனே சரி அப்படின்றதான் என்ன செஞ்சோம், அன்னைக்கு அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம், எடுத்துட்டு அந்த சட்டையை வச்சு நம்மளுக்கு ட்ரெஸ் பார்ப்போம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு சட்டை வந்து ஒரு பேண்ட் சட்டை ரெண்டு எடுத்தாச்சு அப்பாவுக்கு. அஜால் குஜால் சந்தோஷம்தான். அப்பா மூஞ்ச பாருங்க, எல்லாரும் சந்தோஷம் பொங்குது பாத்தீங்களா? என்ன காவியா நல்லா என்ஜாய் பண்றாங்க.
ஆமா.
ரெண்டு ட்ரெஸ் ஆச்சு, ரெண்டு ஷர்ட், ரெண்டு சட்டை, ரெண்டு பேண்ட். ஆள் இன்னும் ஒண்ணு எடுக்கும். எப்படி எடுக்காம இருக்கு? எப்படி நான் எடுக்கும் போது ஒண்ணு எடுத்துருவாங்க. கண்ணு கிரு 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 கிருங்கும், எடுத்துரும். ஓகே, சரி நம்ம போடுவோம், நல்லா போடுவோம். ஏன்னா இப்ப இதுக்குள்ள எடுக்கவே இல்லை. தீபாவளிக்கு எடுத்தது தானே, அதுக்கப்புறம் எடுக்கல இல்லை. பொங்கலுக்கு எடுத்தோம்ல, தைப்பொங்கலுக்கு எடுத்தோம்ல.
ம். ஆமா.
ஆமா, ஓகே, இதுக்கு எடுத்திருக்கோம்.
அதான்.
அடுத்து எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போவோம். அந்த வீடியோவும் எடுப்பேன், தவறாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் மெயினாக இன்னொன்று சொல்லணும் என்னன்னா, கமெண்ட் வந்து நல்ல நல்ல கமெண்ட் நிறைய பேர் பண்றாங்க. நல்லா சூப்பர் சூப்பராக கமெண்ட் வருது. நல்லா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கு, பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்கு. அப்பாவுக்கு தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன், கொட்டாய் வந்துருச்சு. பூஸ்ட் மாதிரி இருக்கு. இப்படியே பண்ணுங்க, இதே ஆதரவை எங்களுக்கு கடைசி வரைக்கும் கொடுங்க, சரியா? கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருக்கவும் செய்றாங்க.
எங்கள் வளர்ச்சி உங்கள் கையில்.
அது என்னோட பாஷை.
எப்படி டைலாக்
என்னப்பா நீ பேசினா நான் பேசினாப்பா, ரெண்டு பேரும் ஒண்ணுதானப்பா.
ரெண்டு ஒண்ணுதான்.
என்னப்பா நீ இப்படி பிரிச்சுட்டேப்பா?
எங்கள் வளர்ச்சி எங்கள் வெற்றி.
சரி, வளர்ச்சி வெற்றி ஒண்ணுதான்டா, வளர்ச்சி வெற்றி ஒண்ணுதான்.
எங்கள் வெற்றி உங்களுக்கு வளர்ந்தா தானே வெற்றி அடைய முடியும், அதுதான் சொல்லியிருக்கு. என்ன
ஏன் நான் இப்ப குட்டையா தான் இருக்கேன், வெற்றி அடையலையா?
அது நீங்க
அப்பவே இப்ப குட்டை தான், வெற்றி அடையலையா?
வளர்ச்சி மீன்ஸ் ஆள் வளர்ச்சி இல்ல, பாட்டே இருக்கு.
நீங்க வெற்றி.
ஆளும் வளரணும், அறிவும் வளரணும்.
ஆமா, எனக்கு அறிவு வளர்ந்துருச்சு.
அறிவு வளர்ந்த வளர்ச்சி தான் வெற்றிக்கு அடையாளம்,
நான் ஆள் வளரல, ஆனா எனக்கு அறிவு வளர்ந்துருச்சு.
சரியா? அப்புறம் வந்து கமெண்ட் பண்றீங்க, எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, இதே மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ் மன்சாரி ஆளை காணும் இப்ப கொஞ்ச நாளா, ரைட் ஓகே. அப்புறம் இன்னொருத்தவங்களை வந்து கமெண்ட்ல வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. நீங்க வந்து எனக்கு கேளுங்க, சொல்லுங்க.
போன் பண்ணுங்க. நீங்க
நீங்க நம்பர், நான் பழைய ஷார்ட்ஸ்லாம் நம்ம நம்பர் இருக்கு, எனக்கு தாராளமா நீங்க ஃபோன் பண்ணி பேசலாம். நீங்க வந்து பர்சனலா பேசணும்னா போன்ல பேசுங்க. ஒண்ணும் நான் வந்து அப்படியெல்லாம் இது பண்ண மாட்டோம், ஹெல்ப் பண்ணுவோம்.
சும்மா போன் பேசுங்கம்மா, முடிஞ்ச அளவு நான் பண்ணுவேன்.
எங்களால முடிஞ்ச ஹெல்ப் நாங்க பண்ணுவோம், ஓகேவா?
நீ பயப்படாம போன் போடுங்க.
நீங்க வருத்தப்படாதீங்க.
என்ன
அவங்க அந்த கமெண்ட்லயே நீங்களே உறவுகளை நீங்க எல்லாருமே பாருங்க. அந்த 3-4 தடவை பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்லயே வந்து அந்த ஒரு தாயோட அந்த ஒரு பாசம் எனக்கு புரியுது. அது என்ன ரீசன் என்னன்னா எனக்கு இன்னும் தெரியல, அவங்க இன்னும் ரீசன் சொல்லவும் இல்லை.
பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்க எங்களால எந்த ஹெல்ப் நாங்க என்ன முடியுமோ அதை நாங்க கண்டிப்பா பண்றோம். உங்களுடைய சூழ்நிலை எனக்கு புரியுது. நீங்க பர்சனலா பேசுங்க, எனக்கு கால் பண்ணி பேசுங்க, நாங்க போய் பார்க்கோம்.
என்னன்னு சொல்லுங்க, அதை பார்ப்போம்.
ஓகேவா? வருத்தப்படாதீங்க. எல்லாருமே நம்ம எல்லா உறவுகள் எல்லாருமே உலக மக்கள் அனைவரும் நம்ம எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஜாயிண்ட் தானே.
ஒண்ணுதான்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி வாழ போறோம். வேற என்ன, கெடுதல் பண்ணாம இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி நல்லது முடிஞ்ச அளவு நம்ம நல்லது பண்ணணும். சரியா? இப்ப அடுத்தடுத்து வந்து ஃபங்க்ஷன் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு,
நாளை ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்கு.
சூப்பரா இருக்கும். அது பாருங்க, அது பாருங்க.
டாப்பு டாப்பா இருக்கும் பாருங்க.
அப்புறம் வந்து அதுக்கெல்லாம் புது ட்ரெஸ் எடுக்கல, அதுக்கு எங்களுடைய பழைய ட்ரெஸ் தான். அதுக்கப்புறம் மறுநாள் எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க போறேன், அதாவது வெட்டிங் ஆனிவர்சரிக்கு.
ஆமா, அது இங்க எடுக்கல, வெளியூர் போய் எடுக்க போறோம்.
வெளியூர் போய் வேலையினால வெளியூர் போறோம், அதனால அப்படியே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு கிளம்புறோம். ஓகேவா? அந்த வீடியோவும் வரும் பாருங்க. மற்ற வீடியோ கொஞ்சம் ஒரு 1 வீக் பொறுத்துக்கோங்க. வீட்டில் உள்ள டெய்லி ரொட்டீன் வாழ்க்கை, சமையல் வீடியோ இதெல்லாம் வந்து ஒரு 1 வீக் கழிஞ்சு நான் ஆட்டோமேட்டிக்கா நான் போட ஆரம்பிச்சிருவேன்.
இந்த பிரிட்ஜ் டூர் போடலையே.
ஃப்ரிட்ஜ் டூர் போடணும், அதுக்கு இன்னும் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் தான் அது போடணும்.
ஓரளவு பண்ணதே வந்து காலி பண்ணிட்டோம். அதான்
ஏற்கனவே வாங்கி வச்சதை காலி பண்ணிட்டோம். நான் அடுத்தால வாங்கி வச்சுட்டு கண்டிப்பா ஃப்ரிட்ஜ் டூர் ஒரு நாள் போடணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 3 நாள், இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு, அதாவது சாட்டர்டே சண்டே மண்டே 3 நாள் வீடியோ வந்துடும். அதுக்கப்புறம் வந்ததுன்னா சான்ஸ் இருக்கு. 1 வீக் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னுடைய முக்கியமான வீடியோ நெக்ஸ்ட் வீக் வருது. அது முடிஞ்சிட்டு அது பெரிய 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 லெவல்ல உள்ளது, நீங்க பாப்பீங்க, வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்ன தவறாம பாருங்க. இந்த வாரம் பூராமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் வீடியோ. அதுக்கப்புறம் நான் கேஷுவலா உள்ள வீடியோ போடுறேன். நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா என்ன கேட்கீங்களோ அந்த வீடியோ போடுறேன். சரியா? இப்போதைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோமா?
ம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் டெய்லி உங்க வீட்டுல வருவேன். நீங்க கூப்பிடாமலே உங்க வீட்டுக்குள்ள நான் டெய்லி வந்துருவேன். <laughs> இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க அழைக்காமலே நான் உள்ள வந்துருவேன். நாங்க எல்லாரும் வந்துருவோம். ஃபேமிலி அரங்கன் ஃபேமிலியே நாங்க வந்துருவோம்.
எல்லாமே என்னோட டயலாகே எல்லாருமே வந்து சுட்டுட்டாங்க.
ஓகேவா? அப்புறம் வந்து எங்க இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you.
Thank you.